ஜனவரி ஆறாம் தேதியுடைய முக்கிய நிகழ்வுகளை தான் பார்க்க போகிறோம். ஜனவரி ஆறு சர்வதேச வேட்டி தினம். இது வந்து ஐநாவால் அங்கீகரிக்கப்பட்ட தினம். புவனேஸ்வர் காங்கிரஸ் மாநாடு இந்த ஜனவரி ஆறாம் தேதி தான் நடந்திருக்கும். கர்சன் பிரபு வந்து இந்தியாவின் வைஸ்ராயா வந்து ஜனவரி ஆறில் வந்து நியமிக்கப்பட்டிருப்பார். ஜனவரி ஆறு சர்வதேச வேட்டிகள் தினம். இது வந்து ஐநா சபையால் அங்கீகரிக்கப்பட்டு உலக நாடுகள் பூரா கொண்டாடக்கூடிய தினம். இந்த வேட்டி வந்து பார்த்திங்கன்னா தமிழர்களுடைய ஒரு பாரம்பரிய உடையாகவும் கருதப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் நம்முடைய கலாச்சாரத்தில் வேட்டியானது முக்கிய பங்கு வகிக்கிறது. பொதுவாக இந்த தென்னிந்தியாவில் இருக்கக்கூடிய பகுதிகள் பூராமே இந்த வேட்டிகள் கட்டும் பழக்கம் வந்து அதிகளவில் மட்டும் காணப்படுகிறது. ஐநா சபை வந்து இரண்டாயிரத்தி பதினாறிலிருந்து ஜனவரி ஆறாம் தேதியை சர்வதேச வேட்டி தினமாக கொண்டாட வேண்டும் என்று அறிவித்தது. தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஜனவரி ஒன்றுலேருந்து ஜனவரி ஏழாம் தேதி வரை ச வரை வேட்டிகள் வாரமாக கடைபிடிக்கப்படுகிறது. அடுத்து பாருங்கள், புவனேஸ்வர் காங்கிரஸ் மாநாடு. இந்த புவனேஸ்வர் காங்கிரஸ் மாநாடு அறுபத்தி எட்டாவது மாநாடாக கருதப்படும். இந்த மாநாட்டில் காமராஜர் வந்து தலைமையேற்றிருப்பார். காமராஜர் வந்து தமிழக முதல்வராக இருப்பார். கே திட்டத்தின்படி பதவி விலகி அப்புறம் இந்த புவனேஸ்வர் காங்கிரஸ் மாநாடு வந்து நடக்கும். அப்புறம் ஒரு மூணு ஆண்டுகள் வந்து என்ன பண்ணியிருப்பாருன்னா காங்கிரஸுடைய தலைவராகவும் இருந்திருப்பார். ஜனவரி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் புவனேஸ்வர் புவனேஸ்வர் வந்து எங்கன்னா ஒடிசாவில் இருக்குது. அங்கே உள்ள கோபந்து நகரில் வந்து இந்த மாநாடு வந்து நடைபெற்றிருக்கும். இந்த மாநாட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா பிரதமராக இருக்கக்கூடிய நேரு வந்து வருகை தந்திருப்பார். ஒரு இரண்டு நிமிடம் வந்து பேசியிருப்பார். நேருவுடைய இறுதி உரை தான். இந்த மாநாட்டுக்கு பின்னாடி போய் அவர் உடம்பு சரியில்லாமல் படுத்த படுக்கையாகி இறந்துருவார். இந்த மாநாட்டுக்காக பார்த்திங்கன்னா சென்னையிலேருந்து புவனேஸ்வர் எக்ஸ்பிரஸ் அப்படின்ற ஒரு சிறப்பு ரயில் வந்து கிளம்பும். கிட்டத்தட்ட எழுநூறு பேர் வந்து இந்த மாநாட்டுக்கு தமிழகத்திலேருந்து கிளம்புவாங்க. இது வந்து அறுபத்தி எட்டாவது மாநாடு வாசி அறுபத்தி எட்டு குண்டுகள் முழங்கப்படும். அறுபத்தி எட்டு அடி கொடிக்கம்பம் வந்து கொடியை வந்து காமராஜர் வந்து ஏற்றுவார். இந்த ரயிலிருந்து இறங்கும்போது அங்குள்ள முதல்வராக இருக்கக்கூடிய பிஜூ பட்நாயக் அப்படின்ற தலைவர் வந்து வரவேற்பார். இன்றைய நவீன பட்நாயக்குடைய தந்தை தான் யாருன்னா இந்த பிஜூ பட்நாயக். மாநாடு முடிஞ்ச பின்னாடி வட இந்தியா முழுவதும் பதினெட்டு நாட்கள் முந்நூறு ஊர்கள் இரண்டாயிரம் மைல்கள் வந்து சுற்றுப்பயணம் வந்து காமராஜர் மேற்கொள்வார். இந்த சுற்றுப்பயணத்தின் போது வந்து பார்த்திங்கன்னா காமராஜரை வந்து மக்கள் வந்து காலா காந்தி, அதாவது கருப்பு காந்தி என்று வந்து அழைப்பார்கள். காலா காந்தி காலா காந்தி என்று அழைச்சிருப்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு வரை வந்து பார்த்திங்கன்னா காங்கிரஸில் காமராஜர் வந்து தலைவராக இருந்திருப்பார்.
அடுத்து பாருங்கள், ஜனவரி ஆறு ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூத்தொம்போதில் இந்தியாவின் வைசிராயாக கர்சன் பிரபு வந்து நியமிக்கப்பட்டிருப்பார். இந்த ஜனவரி ஆறு ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூத்தொம்போதுன்றது மிக முக்கியமான டேட்டா, ஸ்கூல் புக்கில் வந்து கொடுக்கப்பட்டிருக்கும். இவர் வந்து வங்க பிரிவினையப்போ இவர் தான் வைசிராயாக இருந்திருப்பார். அடுத்து பாருங்கள், Shah Nawaz Khan, P K Sehgal, G S Dhillon ஆகிய மூன்று பேர் வந்து விடுதலை செய்யப்பட்டிருப்பாங்க. எப்போன்னா ஜனவரி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு. இவங்க மூணு பேர் யாருன்னா இந்திய தேசிய இராணுவத்தின் மூன்று முக்கியமான அதிகாரிகள். இவங்க கேஸ் வந்து செங்கோட்டையில் நடந்திருக்கும், நேரு வந்து வாதாடி இருப்பார். இவங்க விடுதலைக்காக காங்கிரஸ், முஸ்லீம் லீக், சிரோன்மணி அகாலிதளம், இந்து மகாசபை ஆகியவெல்லாம் வந்து அது போராடி இருப்பாங்க. போராட்டத்துக்கு பின்னாடி பார்த்திங்கன்னா இந்தியாவுடைய முப்படைகளின் தளபதி வந்து என்ன பண்ணியிருப்பாருன்னா தண்டனையை குறைச்சி மற்றும் விடுதலையும் செஞ்சுருப்பார். இவங்க வந்து இராணுவ வாசி இராணுவ கோர்ட்டில் தான் நடக்கும். அதனால தான் அந்த முப்படைகளின் தளபதி தான் என்ன பண்ணியிருப்பார், விடுதலை பண்ணியிருப்பார்.